ஆகஸ்ட் 19 ஒரு தேதியா? இல்ல கேமிங் வரலாற்றிலே ஒரு கண்ணீர், ஒரு அதிர்ச்சி, ஒரு வெடிப்பு ஆகி நிற்கும் நாள். Resident Evil Requiem இந்த பெயர் கேட்டவுடன் கூட நம்ம மனசுக்குள் ஒரு வித்தியாசமான உணர்ச்சி எழுகிறது. இது சாதாரண SurvivalHorror கேம் இல்ல. இது ஒரு சினிமா மாதிரி. ஆனாலும் இதன் இதயத்துக்குள், இருளின் மையத்துக்குள் நம்ம கேட்க கூட நினைக்காத உண்மைகள் புதைந்திருக்கு. 2026 பிப்ரவரி 27-ம் தேதி வெளியாவதற்கு முன்பே இந்த கேம் நம்மை அதன் உலகுக்குள் இழுத்துவிட்டது. சம்மர் கேம் ஃபெஸ்டில் ஷோ முடிவில் வந்த அந்த ட்ரெய்லர் ஒரு காட்சியிலே நம்மை பாஸ்டுக்கும் ஃபியூச்சருக்கும் இழுத்து சென்றது. GraceAshcroft என்ற புதிய முகம் அழிந்து போன ராக்கூன் சிட்டியின் இடிபாடுகளில் நடந்து செல்லும் காட்சி, பின்னணியில் மரணத்தின் வாசம், இரத்தத்தின் குளிர்ச்சி, பயத்தின் இசை, இதெல்லாம் நம்மை உடனே ஈர்த்தது. ஆனா அந்த ஈர்ப்பு பின்னால ஒரு சந்தேகத்தின் குருதி வழிகிறது. இந்த கதையின் முகம் கிரேஸ் தானா? Capcom ஸ்பாட்லைட்ல மீண்டும் காட்டினார்கள். நம்ம மூச்சு பிடித்து பார்த்தோம். ஆனா அவர்கள் சொல்லாததுதான் அதிகம். வார்த்தைகளால் மறைக்கப்பட்ட ரகசியங்கள், கேமரா ஃப்ரேம்க்கு வெளியே பதுங்கும் உண்மை. பின்னர் வந்தது அந்த லீக், Resident Evil Requiemஇன் உண்மையான நாயகன் லியான் எஸ் கேன்னெடி தான் என்று. எத்தனை வருடங்களாக ரசிகர்கள் லியானை நேசித்து வந்திருக்காங்க. அந்த முகம், அந்த குரல், அந்த ஃபியர்லெஸ் வாக் நம்ம SurvivalHorror நினைவுகளில் அழியாதது. ஆனால் Capcom இந்த முறை ஏன் மறைக்கிறது? ஏன் கிரேஸை முன்னிலைப்படுத்தி லியானை நிழலில் வைக்கிறது? இது மார்க்கெட்டிங் தந்திரமா, இல்ல ஒரு சைக்கலாஜிக்கல் ட்ரிக்கா? அதான் ஆகஸ்ட் 19க்கு முன்னாடி நம்ம மனசு இப்படிதான் கசக்குது. Gamescom opening night live Geoff Keighley மேடையிலிருந்து பேசும் ஒவ்வொரு வார்த்தையும், காட்சிக்கு வரும் ஒவ்வொரு கிளிப்பும் நம்ம பல்ஸை உயர்த்தப் போகுது. இது ஆரி வரலாற்றின் மிக சஸ்பென்ஸான ரிவீல் ஆகலாம். பழைய ஆரி மாதிரி திடீரென டெமோ டிராப் ஆகுமா? நம்ம கண்ட்ரோலரை கையில் எடுத்த உடனே கிரேஸின் முகம் டிசால்வ் ஆகி லியோன் சிலுஹட் தோன்றும் அந்த ஸ்பிளிட் செகண்டை நினைத்து பாருங்க. யூடியூப், ட்விட்ச் எல்லாம் வெடிக்கும். ஆனா ஒரு சின்ன விஷயம், இந்த கேம் பிளேயபிளா கேம்ஸ்காம்ல இருக்கிறது. அதாவது அங்க போகிறவர்கள் நிஜத்தை நேரில் அனுபவிக்கப் போகிறார்கள். நம்மை ஆன்லைனில் விட்டு அவர்கள் ஸ்பாய்லர்களை, ரியாக்ஷன்களை பரப்பப் போகிறார்கள். அங்க இருக்கும் மக்கள் கேமின் குளிர்ந்த இருட்டை, ராக்கூன் சிட்டியின் மரண நாற்றத்தை, ஜாம்பீஸின் குரல் பாய்ச்சலை, அது எல்லாம் நேரடியாக உணரப்போகிறார்கள். நம்ம வீட்டில் இருக்கும் நம்ம அந்த வீடியோகளை ரிஃப்ரெஷ் செய்து ரிஃப்ரெஷ் செய்து பார்த்து கொண்டே நம்ம உள்ளம் இது உண்மையா என்று கேட்கப் போகுது. Resident Evil Requiem ஒரு கேம் அல்ல, இது ஒரு மனசுக்கான விளையாட்டு. பழைய ரசிகர்களுக்கு நொஸ்டால்ஜியா, புதியவர்களுக்கு கியூரியாசிட்டி, எல்லோருக்கும் ஒரு மைண்ட் கேம். கிரேஸின் சிரிப்பின் பின்னால் யார் இருக்கிறார்? லியோனின் அடிகள் எப்போது ஒலிக்கப் போகிறது? கேப்காம்ஸின் சைலன்ஸ் ஒரு பிளஃபா, இல்ல நம்மை ஸ்லோவா ஒரு ஷேடோக்குள் இழுக்கும் பிளானா? இந்த கேம் வந்து சேரும் வரை ஆகஸ்ட் 19 அந்த இரகசிய கதவுக்கான சாவி மாதிரி நம்ம முன்னே நிற்கிறது. அதை திறந்த பிறகு நம்ம நம்பிக்கைகள் மாறுமா, இல்ல நம்ம பயங்கள் மட்டும் பெருகுமா?
ResidentEvilRequiem இதையெல்லாம் கேட்க வைக்கும், பதில் சொல்லாம நம்மையே பதில் தேட செய்விக்கும்.